அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது கோவிலில் கொடுக்குற அதிரசத்தை நம்ம எப்படி வீட்டில் ஈஸியாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதோடு மாவை ஊற வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக எப்படி அதிரசம் செய்யலாங்கிறதை சொல்லியிருக்கேன் பாருங்கள். அதிரசம் செய்யும் பொழுது என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது, அப்படி ஒருவேளை அதிரசம் உங்களுக்கு வரலைன்னா, அதாவது அதிரசம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்ட உடனே பிரிஞ்சு போகிறது, இல்லைன்னா அரிசி மாவு கெட்டியாயிருது, அடுத்து அரிசி மாவு ரெண்டு நாள் ஆகியும் அப்படியே கெட்டியாகாமல் தண்ணியாகவே இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய தவறுகளை வந்து எப்படி சரி செய்யலாங்கிறதுக்கு நான் நிறையா Tips சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் டெய்லி சொல்லிட்டு வரோங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிறைய தகவல் உள்ள வீடியோஸ் இருக்குது, நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் Share பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு போங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதிரசம்னாலே ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் தீபாவளி டைமில் அம்மா சுடுற அதிரசம் மாதிரி எதுவுமே வராதுங்க. அவங்கள மாதிரி நம்மளும் சுடலான்னு ட்ரை பண்ணுனா நிறைய சொதப்பல் தான் வரும். அதனாலேயே அந்த மாதிரி பெரியவங்க கிட்ட கேட்டு உங்களுக்கு நிறைய Tips இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், கேளுங்க. நம்ம கோவில்களுக்கு சுவாமி கும்பிட்றதுக்கு போகிறோன்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே அங்கே கொடுக்குற பிரசாதங்கள் அது ஒரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு பிரசாதங்கள் ஸ்பெஷலாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோவிலில் கொடுக்குற அந்த அடப்பிரதமம் வேறு லெவலில் இருக்கும். பழனியில் பஞ்சாமிர்தம், திருப்பதியில் லட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்டதான சொல்லிகிட்டே போகலாங்க. ஆனால் இதில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் விற்கிற அதிரசம், அந்த சுவையே ஒரு வித தனியாக இருக்குங்க. நிறைய பேர் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதவே நம்ம வீட்டில் ட்ரை பண்ணால் நிறைய பேருக்கு வராது. அதனால இன்றைக்கி நம்ம அந்த அதிரசத்தை வீட்டில் செய்யணுங்கிறதுக்காக அந்த செய்கிறவங்க கிட்டேயே கேட்டு அந்த முறையில் செஞ்சு பார்த்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு, அதே மாதிரி இருந்துச்சு. அந்த டிப்ஸை உங்களுக்கு நான் இதில் Share பண்ணுறேன், பார்த்துக்குங்க. முதலில் இந்த அதிரசம் செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேணும்னு நான் லிஸ்ட்டு சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. பச்சரிசி, சர்க்கரை, ஏலக்காய், சுக்கு, எள்ளு, எண்ணெய், நெய் மற்றும் தண்ணீர். இன்றைக்கு இந்த அதிரசத்தை நம்ம வெள்ளைப்பாகில் செய்யலிங்க, சர்க்கரை பாகில் தான் செய்ய போகிறோம். அதனால் சர்க்கரை பாகு காய்ச்சிக்கிறதுக்காக நீங்கள் சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பச்சரிசி கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ரேஷன் அரிசியில் இந்த அதிரசம் செய்யலாமான்னு. ரேஷன் அரிசியில் செய்யலாங்க. ஆனால் ரேஷன் அரிசியில் சில அந்த உம்மிகள், கல், கருப்பு அரிசியெல்லாம் இருக்கும். அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தண்ணீரில் நல்லா கழுவி எடுங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும், ரெண்டாவது கொஞ்சம் அழுக்குகள் நிறையா இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி பச்சரிசி கடையில் வாங்குறீங்கன்னா அதுலேயும் சில குப்பைகள் இருக்கும், அதனால் அதையும் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. பச்சரிசி எப்படி இருக்கும்னா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குங்க. இப்போ நான் காட்டியிருக்கலங்க, அந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். புழுங்கல் அரிசி வந்து கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்கும். இதுதான் இதோட டிஃப்ரென்ஸ். அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசிக்கு நீங்கள் முப்பது நாற்பது அதிரசம் சுடலாம். சின்னதாக சுட்டிங்கன்னா ஒரு நாற்பது வரும், கொஞ்சம் பெருசாக சுட்டிங்கன்னா ஒரு முப்பது வரும். அதனால் எவ்வளோ வேணுமோ உங்கள் வீட்டுக்கு ஏற்ற அளவு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
வாங்கிட்டு வந்த பச்சரிசி என்ன பண்ணுறீங்கன்னா நாலஞ்சு டைம் நல்லா தண்ணியில் கழுவி எடுங்க. ஏன்னா கொஞ்சம் பச்சரிசியும் ஸ்மெல் வந்துச்சுன்னா அதிரசம்லேயும் ஸ்மெல் வருங்க. அதனால நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதுவும் முக்கியமாக ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியை நல்லா அழுக்கு போகிற அளவுக்கு ஸ்மெல்லு போகிற அளவுக்கு கழுவிடுங்க. அதே மாதிரி இதை நோட் பண்ணிக்கிங்க. பச்சரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் நல்லா கழுவணும். ஊற வச்ச பிறகு நாலஞ்சு டைம் கழுவுனீங்கன்னா அரிசி வந்து ஒரு மாதிரி நத நதன்னு ஆயிரும். அதனால் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுருங்க. அதாவது எப்படின்னா அந்த பச்சரிசியை கடைசியாக நீங்கள் தண்ணியில் ஊற வைக்கும் பொழுது அந்த தண்ணியில் பார்த்தா அரிசி தெரிகிற அளவுக்கு க்ளீன் பண்ணி வைங்க. நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி ஊற்றி அந்த அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் ஊற வைக்கக்கூடாது. அரை மணி நேரம் போதும். ஏன்னா பச்சரிசி வந்து சீக்கிரம் ஊறிடுங்க. அதனால் ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இப்போ அரை மணி நேரம் கழித்து நீங்கள் அந்த பச்சரிசி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அது எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த அரிசி எடுத்து கையில் நசுக்கி பாருங்கள், நல்லா ஊறி இருக்கும், நல்லா வெள்ளை வெளேர்னு இருக்கும். அதுக்கப்புறமா அந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை நல்லா சுத்தமாக வடிச்சிடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை கலர் காட்டன் துணி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் காட்டன் துணி எடுத்துக்குங்க. அதை வந்து உங்கள் வீட்டில் எங்கே ஃபேன் இருக்கோ அந்த ஃபேனு கீழே அதை விரித்து ஊற வச்சுருந்த பச்சரிசியை அதில் கொட்டி நல்லா பரப்பி விடுங்க. இப்போ நான் காட்டியிருக்கேங்களேங்க, அந்த மாதிரி நல்லா அரிசியை உதுத்து நல்லா பரப்பி விடுங்க. காட்டன் துணியில் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் காட்டன் துணி தான் சீக்கிரமாக உரியும். அதனால தான் காட்டன் துணி போட சொல்கிறாங்க. நல்லா அரிசியை பரப்பி விட்டுட்டு ஃபேனை போட்டு விட்டுருங்க. அதே மாதிரி இந்த அரிசியை வந்து நீங்கள் டைரெக்டாக வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க, ஃபேனில் தான் காய வைக்க வேண்டும். ஃபேன் காற்றுல தாங்க இந்த அரிசி ட்ரை ஆக வேணும். அப்போ தான் வந்து கரெக்டான அந்த பதத்தில் இருக்கும். அந்த அரிசியை வந்து ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஃபேன் கீழே வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து மறுபடியும் போய் அந்த அரிசி தொட்டு பாருங்கள். அதாவது கையில் நல்லா அமுக்கி பாருங்கள். கையில் எடுத்து பார்க்கும் பொழுது கையில் வந்து தண்ணி வராமல் வெறும் அரிசி மட்டும் ஒட்டி இருந்துச்சுன்னா அரிசி நல்லா ட்ரை ஆகிருன்னு அர்த்தங்க. கையில் தண்ணி ஒட்டிருந்துச்சுன்னா இன்னும் டைம் ஆகும்னு அர்த்தம். அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நான் காட்டியிருக்க பாருங்கள், அந்த மாதிரி அரிசி வந்து லைட்டாக ஈரப்பதமாகவும் இருக்கும், லைட்டாக வந்து ட்ரையாகவும் இருக்கும். இந்த மாதிரி பதம் தான் கரெக்டான பதம். இந்த லைட்டாக ஈரமான இந்த அரிசியை கொண்டு போய் தான் நீங்கள் ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வரணுங்க. நீங்கள் அவர்கிட்டயே சொல்லுங்கள் அதிரசத்துக்குன்னு. அவர் அந்த பதத்தில் அரைச்சி கொடுப்பார்.
வீட்டில் அரைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா மிக்ஸி
மிக்ஸி ஜாரில் தண்ணியெல்லாம் இருந்துச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அந்த மிக்ஸி ஜாருக்குள்ளே இந்த அரிசியை போட்டு, இந்த அரிசியை பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. லைட்டாக கொஞ்சம் பொறு பொறுன்னு அரைக்க வேணும். நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது, அதிரசம் வந்து ரொம்ப மாவு மாதிரி ஆயிரும். நீங்கள் லைட்டாக கொஞ்சம் பொறு பொறுன்னு அரைச்சா தான் நல்லா சாப்பிடும் பொழுது பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ நான் காட்டினங்க அந்த பதத்தில் நீங்கள் எடுத்துருங்க. அடுத்ததாக இந்த மாவை நீங்கள் ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அரைச்சாலும் சரி, அப்படியே போட்டு வச்சிடாதீங்க. உடனே அந்த வெள்ளை துணியை மறுபடியும் விரித்து அந்த மாவை அதில் கொட்டி அந்த மாவை நல்லா பரப்பி விடுங்க. ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே அந்த பையிலே வச்சிங்கன்னா அதில் வேர்த்து மாவு வந்து கெட்டியாயிரும், உருண்டை பிடிச்சிரும். மறுபடியும் நீங்கள் தட்டி எடுத்து ஜலிக்கிறதெல்லாம் பெரிய வேலையாக இருக்கும். அதனால் மாவை கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணி விடுங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து முக்கியமானது என்னென்னா, நீங்கள் அதிரசம் செய்கிறீங்கன்னா எல்லா பொருட்களையுமே உடனே வாங்கி ரெடியாக வச்சுக்குங்க. ஏன்னா நீங்கள் மாவு அரைச்சிட்டு வந்த உடனேயே நீங்கள் பாகை ஊற்றி மாவை வந்து பிசைஞ்சு வச்சிடணுங்க. இப்போ பாகு ரெடி பண்ணுறதுக்கு சர்க்கரையும் ஏலக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசிக்கு முக்கால் கிலோ சர்க்கரை பாகு வேண்டும். சர்க்கரை பாகு எதுக்கும் நீங்கள் ஜாஸ்தியாகவே எடுத்து வச்சுருங்க. ஏன்னா தீர்ந்துச்சுன்னா மறுபடியும் செஞ்சு பண்ணுறதுக்கு டைம் ஆயிரும். அதேயும் இல்லாமல் பாகோட வேரியேஷனால் மாவு வந்து கரெக்டாக வராது. பாகு வந்து எக்ஸ்ட்ரா காய்ச்சி வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த சர்க்கரையை கொட்டி தண்ணி அளவு எவ்வளவுன்னு கேட்டிருந்தாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா அதிகமாக ஊற்றக்கூடாது. சர்க்கரை வந்து மூழ்கும் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நான் காட்டியிருக்கலங்க, அதாவது சர்க்கரை வந்து எந்த அளவு இருக்கோ அதுலேருந்து கொஞ்சம் ஒரு படி மேலே நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, அடுப்பில் வச்சு பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிருங்க. சர்க்கரை நல்லா கலக்கி விடுங்க. அதே மாதிரி தீ பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்ச நேரத்திலே சர்க்கரை எல்லாமே மெல்ட் ஆகி, அதாவது உருகி பாகு ரெடியாக ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி சர்க்கரையில் பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு இருக்கும். நீங்கள் சர்க்கரை பாகு காய்ச்சும் பொழுதே மேலே வந்து நுரையாட்டம் வருங்க, அழுக்கு வரும். அதையெல்லாம் நீங்கள் எடுத்து வீசிடுங்க. அடுத்து சர்க்கரை பாகில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸு, அதாவது முட்டை முட்டையாக வந்துச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் ஏலக்காயை தட்டி போடுங்க. முன்னாடியே போட்டிங்கன்னா ஸ்மெல்லு கம்மியாயிரும். அதனால் இந்த டைமில் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ பாகு வந்து எந்த டைமில் எடுக்கணுங்கிற சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா கம்பி பதத்தில் தான் எடுக்கணும். கம்பி பதம் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா இப்போ நான் காட்டுறேங்களா தான் கம்பி பதம். அப்படி தெரியாதவங்க ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு சர்க்கரை பாகை உள்ளே ஊ ஒரு ரெண்டு சொட்டு ஊற்றி பாருங்கள். அப்போ நான் காட்டுறேங்களா, அந்த மாதிரி ஊற்றிட்டு கையில் எடுத்திங்கன்னா நல்லா கையில் வலுவலுன்னு வரும். அப்படி வரலைன்னா இன்னி கொஞ்சம் நேரம் தீயில வைங்க, அந்த பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி கையில் எடுத்தால் சர்க்கரை பாகு விரலில் ஒட்டி வரணுங்க. இந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அரிசி மாவுக்குள்ளே கொஞ்சமாக ரவை சேர்த்துக்குங்க. ரவை வந்து உங்கள் விருப்பம்தான், சேர்க்கனா சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. ரவை எதுக்குன்னா, அதாவது உள்ளே உண்ணி கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக வரும், மேலே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வருங்க. அதுக்காக தான் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ரவை போட்டு மாவை நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை பாகு ஊற்றணுங்க. அப்படியே கொட்டிடாதீங்க. அதே மாதிரி சர்க்கரை பாகை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நம்ம ஏலக்காய் போட்டிருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் சர்க்கரையில் ஏதாவது அழுக்கு இருந்துச்சுன்னா கூட ஃபில்டர் ஆகி போயிடும். இப்போ அந்த சர்க்கரை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவில் கலக்க வேண்டும். அதே மாதிரி சர்க்கரை பாகு சூடாக தாங்க ஊற்றணும், ஆறி ஊற்றிடாதீங்க. சர்க்கரை பாகு சூடாக இருக்கும் போதே அப்படியே அந்த மாவில் கொட்டிடுங்க. கையில் பிசைய முடியாது, அதனால் கரண்டியெல்லாம் ஸ்பூனில் வச்சு நல்லா மாவை பிசைஞ்சு விடுங்க.
நம்ம அதிரசம் வந்து உடனே சுடுறங்காட்டிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப தண்ணியாக கலக்காதீங்க. இந்த மாதிரி நான் இப்போ காட்டுறேங்க, அந்த பதத்தில் தான் நீங்கள் கலக்கணும். ரொம்ப தண்ணியாக கலக்குனீங்கன்னா எடுத்து சுட முடியாதுங்க, மாவு வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் தான் நீங்கள் மாவை கலக்கி வைக்கணும். இதுக்கப்புறமா இந்த மாதிரி கலக்கி வச்சுட்டு இதில் வந்திங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்குங்க. இந்த மாவை ரெண்டு நாள் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ரெண்டு நாள் கழித்து பண்ணுறவங்க ஒரு நாள் கழித்து பண்ணுறவங்கனாலும் ஓகே தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் இது வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இப்போ மாவு பிசைஞ்சிட்டு வைக்கும்பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மாவு மேலே லைட்டாக எண்ணெய் இல்லைனா நெய் ஊற்றி நல்லா மேலே கோட்டிங் போட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுருங்க. ஏன்னா மாவு வந்து காயாது, அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ண சொல்கிறேங்க. இப்போ இந்த மாவு வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி எடுத்து பாருங்கள், நல்லா வந்திருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுற பாருங்க, கரெக்டான பதத்தில் வந்திருக்குது, நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போது இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் நீங்கள் உருண்டை பிடிச்சி தட்டி போட்டிங்கன்னா அதிரசம் சூப்பராக வரும். இப்போ நான் எடுக்கிற மாவுலே தெரியுதுங்க, நல்லா ஊறி இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இப்போ நான் காட்டுற பாருங்கள், நல்லா கையில் உருண்டை பிடிக்கிறேன்னா இதுதான் வந்து கரெக்டான மாவு பதம். இதை நீங்கள் தட்டி போட்டிங்கன்னா நல்லா வரும். இப்போ இந்த மாவுக்குள்ளே உங்களுக்கு வெள்ளை எள்ளு சேர்க்குறீங்கன்னா சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக இந்த மாவுக்குள்ளே வெள்ளை எள்ளு போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அதே மாதிரி சுக்கு போடுறவங்களும் சுக்கை நல்லா நைஸாக அரைச்சி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை பாகுல கூட சுக்கை போட்டு நீங்கள் வடிகட்டி மாவு தயாரிக்கலாம். இப்போ அதிரசம் சுடுறதுக்கு நீங்கள் வானொலி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நீங்கள் சுட ஆரம்பிக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் எண்ணெய் வந்து உரியாத எண்ணெயாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது அரிசி மாவுங்கிறங்காட்டிக்கு எண்ணெய் வந்து நிறையா உரியும். அதனால் பார்த்து எண்ணெயை வாங்கிக்கிங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி தட்டி போடலாங்க. அதுக்கு நீங்கள் கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கிங்க, இல்லைன்னா இலையில போடுறவங்க போட்டுக்கலாம், பிளேட்டில் போடுறவங்க போடலாம். ஆனால் எதில் போட்டாலுமே நீங்கள் அதில் எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் தட்டி எடுத்தால் தான் கரெக்டாக அழகா அழகாக வருங்க. அப்புறம் நான் கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இல்லை நெய் தேய்ச்சிட்டு இதை பாருங்கள், அழகாக தட்டி இப்போ நான் எண்ணெய்க்குள்ளே போடுறேன். எப்படி அதிரசம் வருதுன்னு பார்க்கலாம். இந்த மாவை எண்ணெய்க்குள்ளே போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பிரியாமல் நல்லா உப்பி மேலே வந்துச்சுன்னா மாவு வந்து சூப்பராக ஊறிருக்கு, பாகு கரெக்டான பதத்தில் எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை எண்ணெயில் மாவு பிரிஞ்சிருச்சுன்னா பாகு நல்லா ஊறல, பாகு பதம் சரியாக இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதிரசம் நல்லா உப்பி மேலே வருது பாருங்கள். இதை வந்து சூப்பராக கரெக்டான பதத்தில் நம்ம பாகு காய்ச்சிருக்கோன்னு அர்த்தங்க. நம்ம பாகு பதத்தை வச்சு தாங்க அதிரசம் சுட முடியும். கொஞ்சம் சொதப்புனா கூட மொத்தமும் கொலாப்ஸ் ஆயிரும். அதான் நீங்கள் வெள்ளை பாகு காய்ச்சினாலும் சரி, சர்க்கரை பாகு காய்ச்சினாலும் சரி, பாகு எடுக்கும் பொழுது கரெக்டான டைமில் நீங்கள் எடுத்து மாவு பிசைஞ்சு வச்சாதான் உங்களுக்கு அதிரசம் கரெக்டாக வரும்.
அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் வந்து ரொம்ப காய விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் அதிரசம் போட்டுன்னா உடனே கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாது, வெளியெல்லாம் கருப்பாயிரும். அதனால் தீயை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் லெவல்லே வச்சு எண்ணெய் எண்ணெய்க்குள்ளே நீங்கள் அதிரச மாவை போடுங்க. அப்போ தான் அதிரசம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளேயும் வெந்து வெளியவும் வெந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வருங்க. அது பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒருவேளை அதிரசம் வந்து எண்ணெயில் போட்டோன்னே பிரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மாவுக்குள்ளே இன்னி கொஞ்சம் அரிசி மாவை போட்டு இன்னி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு மறுபடியும் சுட்டு பாருங்கள், நல்லா வரும். ஏன்னா வந்து பாகு ஜாஸ்தியாக இருக்கிறங்காட்டிக்கு தான் அரிசி மாவு பிரிஞ்சு போகுது. அதனால் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு ஊற வைங்க. அடுத்ததான் இந்த தட்டை அதிரசம் பண்ணும்பொழுது நல்லா அதிரசம் நல்லா உப்பி வந்திருக்குமில்லங்க. அதனால் ரெண்டு கரண்டியை வச்சு நல்லா எண்ணெயெல்லாம் புழிஞ்சு எடுத்துருங்க. ரொம்ப அமுத்தாதீங்க, ஓரளவுக்கு அமுத்தினா போதும். நல்லா எண்ணெயெல்லாம் புழிஞ்சு எடுத்த பிறகு பாருங்கள், அதிரசம் சூப்பராக வந்துருச்சு. அப்படியே கோவிலில் கொடுக்குற அதிரசம் மாதிரியே இருந்துச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதிரசம் பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வேளை அதிரசம் வந்து உப்பி வராமல் அப்படியே தட்டி போட்டது மாதிரியே இருந்து கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த அதிரசம் சூப்பராக வந்துருச்சுங்க. ஆனால் ஒரு வேளை உங்களுக்கு இந்த அதிரசம் நல்லா உப்பி வரலைன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த அதிரசத்துக்குள்ளே இன்னும் கொஞ்சம் பேக்கிங் பவுடர் போட்டு மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கி ஒரு மணி நேரம் ஊற வச்சு சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வந்து அதிரசம் பர்ஃபெக்டாக வருங்க. நம்ம அதிரசம் செய்யணுன்னா இரண்டு பொருட்கள் கரெக்டாக இருக்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அரிசி, இன்னொன்று பார்த்திங்கன்னா வெல்லம் அல்லது சர்க்கரை பாகு. நமக்கு அதிரசம் வந்து சூப்பராக வரணும்னா ரெண்டே விஷயம் கரெக்டாக இருக்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அரிசி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அல்லது சர்க்கரை பாகு. அதிரசம் வந்து சூப்பராக வரணும்னா ரெண்டே விஷயம் வந்து கரெக்டாக இருக்கணும். ஒன்று வந்து அரிசி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் அல்லது சர்க்கரை பாகு. அரிசி பார்த்திங்கன்னா கரெக்டாக கடையில் வாங்கி அதை கழுவி கரெக்டாக ஊற வச்சு எடுத்து காய வச்சு அரைச்சிட்டு வந்த பிறகு வெள்ளை அல்லது சர்க்கரை பாகை கரெக்டாக காய்ச்சி கரெக்டான பதத்தில் எடுத்து நீங்கள் ரெண்டையும் கரெக்டாக கலக்கி ஊற வச்சு எடுத்து சுட்டாதான் பர்ஃபெக்டான அதிரசம் வரும். இப்போ நான் சொன்ன செய்முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதிரசம் சூப்பராக வரும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். எங்கள் சேனலில் இந்த மாதிரி பலகாரங்கள் வீடியோ நிறையா இருக்குங்க. அதாவது முக்கியமாக தீபாவளிக்கு செய்கிற பலகாரங்கள், முறுக்கு, தட்டை முறுக்கு, பட்டர் முறுக்கு, ஜிலேபி, ஓட்டை அதிரசம் இதெல்லாம் எப்படி முறையாக செய்யலாம், கரெக்டாக செய்யலாங்கிறத தெளிவாக ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கோங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் எங்கள் சேனலில் நிறைய சொல்லிட்டு வரேங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் Share பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மறக்காமல் ஒரு லைக் போட்டு போங்க. நன்றி. எல்லாம் நன்மைக்கே. வாழ்க வளமுடன்.